அந்த ஆர்ச் இடத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மாடர்ன் தியேட்டர் ஆர்ச் முகப்பு வளாகம் வந்து நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கும். அப்பா வந்து டிஆர்எஸ் ஓட அவரோட ஞாபகார்த்தமாகவும் மூணு தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் நாலு தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சு நாலு தலைவர் தமிழ்நாட்டில் மட்டும் பெரிய பெரிய லீடர்ஸாக வந்து இந்த இடத்துல இருந்து ப்ரொமோட் ஆனனால அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தரணும்னு சொல்லி அதுக்கு ஒரு முக்கியத்துவமும் அதுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குன்னு சொல்லி அப்பா அதை டெமாலிஷ் பண்ணாமல் அதை அப்படியே வச்சு அதை இன்னைக்கு வரல எங்கள் அப்பா பராமரிச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் அதை பராமரிச்சுட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பார். அந்த செல்ஃபி எடுத்துட்டு போனதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்துட்டு போன அன்னைக்கு நைட்டு மணி ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் காலில் ஹாயின்னு போட்டிருந்தார். நான் அவரோட சேலம் மாவட்டத்தோட ஆட்சியர், அப்புறம் அவர் கூப்பிட்றாரு என்னன்ற நம்ம கேட்டாவுன்றனால நான் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி தகவல் வந்து நான் என்ன சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்படி பாருங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். நல்லா இருக்குங்க அப்படின்னா. உன்னை சிஎம் வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார்ப்பா அப்படின்னாரு. பார்க்கலாங்க, ஏன்னா தமிழக முதல்வர் கூப்பிட்றாரு, அது வந்து மறுக்கக்கூடாது, கண்டிப்பாக நான் வரேங்க, நான் வந்து மீட் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோட மனைவி, என் செல்லு கொடுப்பா, நான் என்னோட மனைவி என்னோட ஸ்டாஃபு எல்லாரும் போய் சிஎம்மை போய் பார்த்து அவரை மீட் பண்ணிட்டு வந்தோம். அவரை போய் பார்த்து மீட் பண்ணிட்டு வந்துட்டு அவர் என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். சிஎம் உனக்கு ஆர்ச்சில் என்ன விருப்பம் இருக்கா என்னன்னு என்னை கேட்டார். அப்போ நான் சொன்னேன், என்ன நான் கேட்டேன், என்னங்கய்யா என்னங்க தலைவரா ஒன்றும் புரியல என்ன அப்படின்னு. நான் இல்லை உனக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு என்ன கேட்டார். என்ன நான் கேட்கும்பொழுது நான் எடுத்த உடனே அவர்கிட்ட ஏதோ சொல்லக்கூடாதுன்றனால நான் எங்கள் வீட்டிலலாம் கலந்து பேசி ஆலோசிச்சு நாங்கள் சொல்கிறேங்க. அப்புறம் அவரும் ஒரு வார்த்தையை சொன்னார், ரொம்ப கண்ணியமாகவும் ரொம்ப நேர்மையாகவும், எப்பா உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லைன்னா விட்டுடுப்பா அப்படின்ட்டார் அவர். ஆட்சி தர்றதுக்கு உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டார். அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் குடும்பத்தில் கலந்து பேசிட்டு நாங்கள் என்னோட முடிவை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரு கே நான் எந்திரிக்கும் போது உனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் பண்ணுப்பா, இல்லைன்னா நான் உனக்கு தொந்தரவு பண்ணல, நீ பாரு அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டார். அதற்கு அப்புறமேலு நம்ம தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியர் வந்து என்ன பண்றாருன்னா என்னை வீட்டுக்கு அழைச்சார். அவர் வீட்டுக்கு அழைச்சார், கேம்ப் ஆஃபீஸ்க்கு அழைச்சாரு. அழைச்சிட்டு நான் என் மனைவி என்னோட என்னோட பிரதர்லா நாங்கள் மூணு பேர், என்னோட மேனேஜர் அப்பு, நாங்கள் எல்லாரும் போய் அவரை பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு வரோம். அப்போ அவர் கேட்குறாரு. அப்போ தான் அவர் என்கிட்ட தெளிவாக சொல்கிறாரு, பா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, இந்த மாதிரி மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களோட சிலையை வந்து நாங்கள் உள்ள அந்த ஆர்ச்சியை முகப்பில் வந்து வைக்கணும்னு நான் விருப்பப்படுறாங்க. உனக்கு என்ன, நீ தரியா என்னன்னு என்னை கேட்க, நான் அதுக்கு அவங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். சார் இப்போது அவரும் அதான் கேட்டிருக்காரு, நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ தான் மேட்டர் சொல்கிறீங்க. நான் வந்து என்னோட ஃபேமிலியில் எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு நான் தனிப்பட்ட முடிவு எடுக்க முடியாது. என்னோட அப்பா இருக்காரு, எங்கள் மா மாமா இருக்காரு, மாமனார்கள் மாமனார் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, எல்லாருக்கும் பேசிட்டு கலந்துக்கிட்டு எஃப்எம்பி காப்பி இப்போ எடுத்தது. இது என்னோட பட்டா காப்பி, அதாவது ஆர்ச்சுக்குள்ளே இருக்கிற இடம் ஆர்ச்சோட சேர்ந்து இது என் பேர் உள்ள பட்டா காப்பி கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆர்ச்சி உங்களுக்கே சொந்தம்னே வச்சுக்கோங்க. யாருக்கு? சப்போஸ் உதாரணத்துக்கு தமிழ்நாடு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்ச்சி சொந்தம்னே வச்சுக்கோங்க. உள்ள இருக்கிற என்னோட ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடிக்கு நான் போறதுக்கு வர்றதுக்கு தடம் யார் தர்றது? யார் சார் கொடுக்கறது? கேட்டை இழுத்து பூட்டு, ஃபென்சிங் போடு அப்படின்லாம் சொன்னா இது என்ன? இது இது இந்த மாதிரி அடக்குமுறையை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. இது தமிழக முதல்வரோட கவனத்துக்கு இது போச்சா, இது போலியா, இது எதுவுமே தெரியாது. இது மற்றவங்கெல்லாம் பேசி இதை சொல்றதுக்குள்ளார நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக இது நான் இல்லைன்னா உங்களுக்கு சரியாகவும் வராது. அதனால தான் இன்டெப்த்தாக ஃபுல் டீட்டெயிலாக எல்லாம் சொல்லணும் தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ ஒரே ஒரு பாயிண்ட், இப்போ எல்லாமே நடந்துச்சு, பாஸ்ட் is past, எல்லாம் முடிஞ்சிச்சு சார். இங்கே எவிக்ஷன் பண்ணிட்டாங்க, எனக்கு லாஸு, இந்த கோர்ட்டில் ஸ்டே, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் ஒரே சைமல்டேனியஸாக போட்டால் இவன் வெளில வருவான்னு பார்க்குறாங்க. நான் வெளியில வந்துட்டேன், இப்போ உங்க முன்னாடி வந்துட்டேன். நேர்மை, நியாயம், நீதி, நீங்கள் தான் எனக்கு இனிமேட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணணும். உயிருக்கே பயமா இருக்கு. இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், என் ஒய்ஃப் நேற்று சொன்னாங்க, உயிருக்கே பயமா இருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து ஆட்டோவில் வந்து வீடியோ எடுத்துட்டு போறாங்க, இவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது. அது பார்த்தா கடைசியில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஏய் என்னோட டிரைவர் பிடிச்சின்னு யார் என்னன்னு கேட்டிருக்காங்க. அங்கே ஹவுஸ் ஹைவே ஹவுஸ் ஹவுசிங் போர்டில் இடிச்சாங்க இல்லையா, அங்கே ஆட்டோவில் வந்து வீடியோ எடுத்துட்டு இங்கேயும் வந்து ஆட்சிட்டு இருந்து இங்கேயும் வீடியோ எடுத்துட்டு போறாங்க. அது பார்த்தா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஏஐ. இதே ஹவுசிங் போர்டு சம்பந்தமான இடத்துக்கு நீ எதுக்கு வர? நீ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், உனக்கு ஹவுசிங் போர்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அங்கே ரோடு வருதா? இல்லை. நீ எதுக்கு அங்கே போய் என் வீட்டுக்காரம்மா பேட்டி கொடுக்குமா, அது எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிற, வீடியோ எடுக்கிற? அதெல்லாம் பண்ணிட்டு அடுத்து இங்கே வந்து இங்கே எடுக்கிற. உயிருக்கே பயமா இருக்கு. அந்த ஆர்ச்சுக்குள்ள விட்டு அந்த நேராக அந்த ஆர்ச்சுக்குள்ள இருக்கிற ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடிக்கு மட்டும் நான் போகட்டுமா வேணாமா? என் வண்டி உள்ள எடுத்துட்டுமா வேணாமா? இல்லை எனக்கு போக்குவரத்துக்கு தடை உண்டா இல்லையா? டூ தௌசண்ட் ஒன் ஆக்ட் படி என்ன சொல்லுது? பொது இடத்துல சிலையோ ரோட்ல சிலையோ தலைவர்கள் சிலையோ எந்த சிலையோ எதுவுமே வைக்க முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது அதை நீ மான்யூமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னா வேற வழி இல்லை. என்னோட ஆக்சஸ்க்கு நான் போனேன்னா நான் சுப்ரீம் கோர்ட் வரலும் போய் தான் ஆகணும். எனக்கு தடை வேணும். அப்போ இடிக்கிறவங்களும் போகிற மாதிரி ஆகிடும். எங்கள் அப்பா மறைந்த தலைவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்ன ஒரே காரணத்துக்கோசரம் அவர் மெயின்டைன் பண்ணார். அவரும் என்ன சொல்லியிருக்காரு, மூணு சிஎம் உருவாக்குனதுப்பா, தயவுசெய்து எனக்கு அவசரம் வச்சுக்குப்பா அப்படின்னு இருக்காரு.